செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. பாரதிய ஜனதா கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக பல்லாவரத்தில் பட்ஜெட் விளக்கு கூட்டம் சிங்கை ரகுராமன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயலாளர் வினோஜ் ப.செல்வம், மாநில செயலாளர் சுமதி வெங்கடேசன் கலந்து கொண்டனர். மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருமதி விஜயலட்சுமி மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பேசிய வினோத் ப.செல்வம், இந்தியாவில் பாஜக வந்த பின்தான் பொதுமக்களுக்கு பெருமளவில் அனைத்து நல திட்டங்களும் தீட்டப்பட்டு வருகிறது. கடந்த பதினோரு ஆண்டுகளாக நாடாளுமன்றங்களில் சமர்ப்பிக்கப்படும் நிதி அறிக்கையில் ஏழை எளிய சாமானிய நடுத்தர மக்களுக்கு பல்வேறு நலன்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. அது அடிப்படை வசதிகளாக இருக்கட்டும், குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகளாக இருந்தாலும் சரி, தற்போது பிரதமர் மோடி தலைமையில் இருக்கும் தலைமையிலான அரசு அனைத்து நலன்களும் மக்களுக்கு வழங்கி வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் பனிரெண்டு லட்சம் ஆண்டு வருமானம் பெறும் எவரும் வருமான வரி செலுத்த தேவையில்லை என்ற அறிவிப்பை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். மேலும் தமிழ்நாட்டிற்கு ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளித்துள்ளது. மத்திய அரசின் நிதி மூலமாகத்தான் தமிழ்நாடு அதன் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துகிறது என்று தெரிவித்தார்.
பாரத் மாதா கி. அடிக்கடி திமுக அண்ணா திமுக எல்லாம் மீட்டிங் நிறைய போடுறாங்க இப்போ. ஆனா அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த கடைசியா ஒரு பேச்சாளர், அது உதயநிதி ஸ்டாலின் இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, மு க ஸ்டாலின் இருந்தாலும் சரி, கடைசியா பேச வரும்பொழுது காலி சேரை பார்த்து தான் பேசக்கூடிய சூழ்நிலை அவங்க எப்ப இருந்துட்டு இருக்கு. ஆனா பிஜேபிக்கு கூடுற கூட்டம் உண்மையான தொண்டர்கள் பொதுமக்களோட கூட்டம் என்பதை இந்த கூட்டம் இன்னைக்கு நிரூபிச்சுட்டு இருக்கோம். மணி ஒன்பது மணி ஆக போகுது. ஏழரை மணிக்கு உள்ள வரும்போது எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அதே நபர்கள் இப்ப வரைக்கும் அந்த இடத்துல அமர்ந்திருக்காங்கன்னா இது ஒரு உண்மையான கொள்கை ரீதியான அடிப்படையான கூட்டமே தவிர காசுக்காகவோ குவார்டருக்காகவோ கூடாத கூட்டம் பிஜேபி கூட்டம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கும். இந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் பட்ஜெட் விளக்கு பொதுக்கூட்டம், அது மட்டும் இல்லாம மரியாதைக்குரிய திரு சிங்கை ரகுராமன் அவர்கள் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்று நடைபெறக்கூடிய முதல் பொதுக்கூட்டத்துக்கு வருகை வருகை தந்திருக்கக்கூடிய தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்திய நாடு மட்டும் இல்லாம இன்னைக்கு வெளிநாடுகள் முழுவதிலுமே உலக அரசியலை புரட்டி போட்டுக் கொண்டு இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு உலக அரங்கில மரியாதை தேடி கொடுத்திருக்கக்கூடிய நமது தன்மான தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் அமைந்துள்ள பதினோராவது பட்ஜெட் இந்த பட்ஜெட். இந்த பதினோரு பட்ஜெட்டுக்கும் ரெண்டு ஒற்றுமை இருக்கு. முதல் ஒற்றுமை, ஒவ்வொரு பட்ஜெட்டுமே நம்ம நாட்டோட வளர்ச்சி, அதாவது இன்க்ளூசிவ் குரோத், காஷ்மீர் முதற்கொண்டு தமிழ்நாடு முதல் அனைத்து மாநிலங்களும் வளர வேண்டும் என்பதற்காக நிறுவப்பட்ட ஒரு அழகான அம்சமான பட்ஜெட் பதினோரு ஆண்டு காலமாக நரேந்திர மோடி கொடுத்துக் கொண்டிருக்க இது முதல் ஒற்றுமை. இரண்டாவது ஒற்றுமை என்னன்னா, பதினோரு ஆண்டு காலமாக திமுக காங்கிரசும் பட்ஜெட்ல உப்பு சப்பு இல்ல உப்பு சப்பு இல்லைன்னு சொல்லி ஒரே உப்பு சப்பு இல்லாத பொய்ய மாற்றி மாற்றி சொல்றாங்க என்பது இரண்டாவது ஒற்றுமை. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பதினோரு பட்ஜெட்டை மாற்றி மாற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இன்னைக்கு சில குடும்பங்கள் பாத்தீங்கன்னா மிக செல்வந்தர்களாக சிறப்பான முறையில எந்த கவலையும் இல்லாம, செல்வந்தர்கள் பாத்தீங்கன்னா எவ்வளவு பணம் வச்சிருக்காங்கன்னு இல்லை, நிம்மதியா எந்த வீடெல்லாம் சும்மா இருக்கிறாங்களோ வீட்டுல வந்து கணவர் மனைவி குழந்தைகள் சந்தோஷமா வாழ்றாங்கன்னா அதுதான் உண்மையிலே செல்வந்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய ஒரு வீடு. அப்படிப்பட்ட வீட்டுல எல்லாம் இந்த பினான்ஸ், அதாவது இந்த வீட்டோட செலவு வரவு கணக்குகளை நிர்வகிப்பது பெண்கள் தாய்மார்களாக தான் இருப்பாங்க. வீட்டோட கொத்து சாவி பாத்தீங்கன்னா தாய்மார்கள் தான் இருக்கும், வரவு செலவு தாய்மார்கள் தான் இருக்கும். அப்படி ஒரு நாடு சிறந்த நாடாக இருந்து பட்ஜெட் நன்றாக போடப்பட்டு வளர்ச்சியின் பாதையில் செல்கிறது என்றால் அதற்கும் தேவை ஒரு பெண்மணி என்பதை உணர்ந்து, அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மணிக்கு இந்த நாட்டோட பட்ஜெட்டை ஒப்படைத்திருக்க நரேந்திர மோடி அவர்கள். அவங்க எட்டாவது பட்ஜெட்டாக மிக சிறப்பான பட்ஜெட்டாக நமக்கு இந்த ஆண்டும் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த பட்ஜெட்டை பத்தி இங்க இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா திமுக காரனுக்கு பட்ஜெட்னா ஒரு சந்துக்குள்ள முப்பத்தி ஐந்து கோடி ரூபாயில பட்ஜெட்ல ரோட போட்டுட்டு அதுல இருபத்தி ஐந்து சதவீதம் கமிஷன் அடிச்சு தேஞ்ச கல்ல ரோஸ்ட் தோசையை போட்ட மாதிரி கொடுத்தாதான் பட்ஜெட்ல திமுக நினைச்சிட்டு இருக்காங்க. திமுக பட்ஜெட்டோட அர்த்தமே தெரியாது. நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒருவேளை எதிர் வீடு பக்கத்து வீட்டுல திமுக ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலோ சொந்தக்காரங்க இருந்தாலோ தயவு செய்து போன் எடுத்து ஆன் பண்ணிடுவீங்க. அவங்க கேட்டு தெரிஞ்சுட்டு, ஏன்னு கேட்டா நீங்க சோசியல் மீடியால திமுக காரங்களை லெப்ட் ரைட் வாத்தி இருக்கிறாங்க, பார்க்கவே பாவமா இருக்கு. பட்ஜெட்டோட அடிப்படையே தெரியாம பட்ஜெட் பட்ஜெட்னு பேசிட்டு இருக்காங்க.
இந்த பட்ஜெட்டோட சிறப்பான அம்சம் என்ன? பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிப்பவர்களுக்கு டாக்ஸ் கிடையாது என்பதுதான் மிக சிறப்பான விஷயம். ஆனா இது வந்து யாருக்கு உதவி செய்யும் என்றால் உழைத்து சம்பாதித்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இது பிரயோஜனப்படுமே தவிர ஓசியில் அடுத்தவங்க வயிற்று அடிச்சு பிழைப்பு நடத்தக்கூடிய திமுக காரங்களுக்கு இதை பத்தி புரிஞ்சுக்க வேண்டிய தேவையும் கிடையாது. புரியும் என்று நினைத்தால் நமக்கு தான் அது முட்டாள்தனம். அதை பத்தி அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. இருநூறு ரூபாய் கூலின்னு சொல்லி எதுக்கு கூப்பிடுறாங்க? இருநூறு ரூபாய் ஊப்பு எதுக்கு சொல்றாங்க திமுக காரங்க? அடுத்தவங்க வயிற்றுல எடுத்து பிழைப்பு நடத்துறாங்க. அவங்களுக்கு இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை டாக்ஸ் கட்டினா எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதை அவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. ஆனா இன்னைக்கு நடுத்தர மக்கள், அதாவது மிடில் கிளாஸோட கஷ்டத்தை புரிந்து நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அழகான பட்ஜெட்டை கொடுத்திருக்காங்க. இதற்கான விளக்கம் தெளிவாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எத்தனையோ விஷயங்களை பட்ஜெட்ல கொடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கு நிதியாண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. நான் அதை பத்தி இந்த திமுக வாய் திறந்து பேச மாட்டேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. இங்க நீங்க இலவச இலவசமா அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. எப்படி கொடுக்குறீங்க? மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து அந்த ஃபண்ட்ல இருந்து தான் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டுக்கு வேற என்ன வருமானம்? எந்த வருமானமும் கிடையாது. ஏன்னா எல்லா வருமானத்தையும் சுரண்டி உங்க குடும்பத்துக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க திமுக காரங்க. மக்களை பத்தி எந்த விதமான கவலையும் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடுங்கிற பேர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். மத்திய அரசாங்க பட்ஜெட் என்ன சொல்லியிருக்காங்க? விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த வட்டி இல்லாத கடன் ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. இதில் தமிழ்நாட்டு விவசாயி வருவானா வரமாட்டாங்களா? இந்த எம்பிகள் பார்லிமெண்ட் செஷன்ல போயிட்டு தமிழ்நாட்டில் எத்தனை விவசாயிகள் இருக்காங்க, எத்தனை பேருக்கு இதனால பிரயோஜனப்படும் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தா நம்ம அவனை பாராட்டி இருக்கலாம். ஆனா அதை பத்தி யாரும் கேட்கவே இல்லையே. நீங்க என்ன சொல்லியிருக்காங்க பட்ஜெட்ல? அடுத்த பத்தாண்டு காலத்துல உதான் திட்டம் மூலமாக இந்திய நாட்டுல நூறு புதிய ஏர்போர்ட், நம்மளுக்கு மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்க மாதிரி இல்ல நூறு புதிய ஏர்போர்ட் வரப்போகுது. முப்பத்தி ஒன்பது எம்பி போறீங்கல்ல, எங்க மாவட்டத்துக்கு நீங்க ஏர்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா உங்களை மக்கள் பாராட்டி இருப்பாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக அழகான எம்பின்னு சொல்லிய தமிழச்சி தங்கப்பாண்டி நேற்று பதிவு ட்விட்டர்ல பதிவு போடுறாங்க. அவங்களுக்கு என்ன கவலை? பிசினஸ் கிளாஸ் சீட்ல அவங்கள பறக்க விடலையா, மக்களோட மக்களாக என்னை உட்கார வச்சுட்டாங்க. நான் ஒரு எம்பி, நான் எப்படி மக்களோட உட்கார முடியும், எனக்கு அசிங்கம் இல்லையா அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களோட பிளைட்ல பறந்து வந்தா அவங்களுக்கு அசிங்கமா? இதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நரேந்திர மோடி கேட்கிறாங்க. உடனடி ஆக்ஷன் எடுங்க. நான் ஒரு திமுக எம்பி, எனக்கு பிசினஸ் கிளாஸ் சீட் இல்லையா, நான் சாதாரண மக்களோட போகணுமா அப்படின்னு தான் கேட்கிறாங்க தவிர சாதாரண மக்கள் வந்து எப்படி பிளைட் ஏறி பறக்க முடியும், அவங்க வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்த முடியுங்கிற கவலை கிடையாது. இதுதான் திமுக லட்சணம். இவங்க எப்படி வந்து பட்ஜெட்டை பத்தி பேசுவாங்க?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ரயில் மூலமாக தமிழகத்துல பத்து நகரங்களுக்கு இன்னைக்கு எட்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க. அது பத்தொன்பது சிட்டிக்கு போகுது. அதான் பத்தொன்பது மாவட்டம் வழியாக இந்த ரயில்கள் சென்று கொண்டிருக்கின்றன. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எம்பிங்க எல்லாம் போய் இல்ல எங்க மாவட்டத்துக்கு ட்ரெயின் வசதி பத்தல, அதிகமா ட்ரெயின் கொடுங்க, வந்தே பாரத் ட்ரெயினை விடுங்க, மக்கள் இதனால பிரயோஜனப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை மக்கள் பாராட்டி இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச பட்ஜெட் எல்லாம் கல்குவாரி பட்ஜெட், கொல்கால் காசு அடிக்கலாம், மணல் எப்படி கொள்ள அடிக்கலாம், டாஸ்மாக தாண்டி எப்படி கள்ளச்சாராயம் விற்கலாம், இது மட்டும் உங்களுக்கு பட்ஜெட்டா தெரியுமே தவிர மக்களுக்கு உண்மையான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நரேந்திர மோடியோட பட்ஜெட்டை பத்தி தெரிய வாய்ப்பு கிடையாது. பொய் பொய்யா பேசுறீங்க. ஆனா அந்த பொய்கள் எல்லாம் மக்கள் கடந்து வர ஆரம்பித்து விட்டார்கள். அதுக்கு சாட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். பத்தாவதுக்கு சி ஓட்டர் என்ற நிறுவனம் எடுத்த சர்வேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல, அதாவது நாளை தேர்தல் நடந்தாலும் கூட அதிமுக விட பிஜேபி அதிக வாக்குகள் பெறும் என்கின்ற உண்மையும் இன்னைக்கு வந்து வெளியே வந்திருக்கு. வளர்ச்சியின் பாதையில் இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டை எடுத்து செல்லும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு திமுகவை தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து வரக்கூடிய பட்ஜெட் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு முழுக்க முழுக்க இது வளர்ச்சிக்கான பாதை, வளர்ச்சிக்கான பாதையில தமிழகத்தை எடுத்துட்டு செல்ல வேண்டும். வரி இல்லாத ஒரு பட்ஜெட் எடுத்துட்டு வந்திருக்காங்க, டாக்ஸ் ரெஜிம் கம்மி பண்றாங்க, நிறைய விஷயங்கள் சிம்பிளிஃபை, இன்னைக்கு வந்து நிறைய டெவலப்மெண்ட் குரோத்துக்கான பாதையில நம்மளை கொண்டு போறதுக்கான முயற்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அதே பழைய பஞ்சாங்கத்தையே பாடிக்கிட்டு இன்னும் அதே வசதி. இப்ப அண்ணன் பேசும்போது, டாக்டர் பேசும்போது சொன்னார், இந்த விருதுநகர்ல டெக்ஸ்டைல் பார்க் பலாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு ஒதுக்கி கொடுத்திருந்தாங்க. ஆனா திமுக என்ன பண்றான், அந்த பார்க் எங்க வருதோ அதுக்கு பக்கத்திலே செம்மண் அள்ளி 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 பொல்யூஷன் உருவாக்கி அங்க நிலத்தை வாங்கி போட்டு அவனோட செல்வாக்கு உயர்த்த பாக்குறானே தவிர அவனுக்கு வந்து இந்த பார்க் வருதா வரலையா, எய்ம்ஸ் வருதா வரலையா பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாத ஒரு அரசு அரசாங்கம் இருக்கும் என்றால் அது திமுகவும் இந்த குடும்பம் மட்டும்தான். நம்ம மறந்துவிடக் கூடாது. நீ காலையில குடும்ப டிவி ஆன் பண்ணா ஒரு இன்டர்வியூ தெரியாம டிவி காலை போட்டுட்டேன். அந்த இன்டர்வியூல பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் நல்லா பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாரு. ரஜினிகாந்த் மாதிரி நீ பயங்கர ட்ரெஸ்ஸிங்ல வந்திருந்தாரு. என்ன பேசுவாருன்னு உற்று நோக்கு பார்த்தா அவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. என்னடா எல்லாரும் ஜெயலலிதாவை மட்டும் அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க, நம்மளை மட்டும் மக்கள் அப்பான்னு கூப்பிட மாட்டாங்கன்னு ஆசை. என்னை எல்லாரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று சொல்லி இன்னைக்கு அவரே அவருக்கு வந்து இன்னைக்கு பட்டம் கொடுத்துட்டார். இதெல்லாரும் தயவு செஞ்சு இன்னைக்கு எழுதி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்டாலின் அவர்கள் தனக்குத்தானே அப்பா என்று பட்டம் கொடுத்து கூட எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னு சொல்றேன்னா பத்து வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க, மக்களால் அப்பா என்று பட்டம் கொடுக்கப்பட்ட ஸ்டாலின் சொல்லுவாங்க. நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இன்னைக்கு அவரே அவருக்கு அப்பான்னு பட்டம் சூட்டிக் கொண்ட நாள் பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
சரி, திடீர் அப்பாவுக்கு ஒரு சில கேள்விகள். இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்தாருல, இந்த திடீர் அப்பாவுக்கு இன்னைக்கு மயிலாடுதுறையில நேற்றைய தினம் இரண்டு மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் கொடூரமாக கள்ளச்சாராய கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டாங்க. இந்த திடீர் அப்பா அதை பத்தி ஏதாவது கவலை இருந்தா அதை பத்தி பேசினாரா? பேசினாரா? இந்த திடீர் அப்பாவுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்மணி பாலியல் கொடுமை செய்யப்பட்டு கொடுமை அனுபவித்து அதை செய்தது திமுக காரன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி வாயை திறந்து பேசினாரா? திடீர் அப்பாவுக்கு அதை பத்தி கவலை இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஜவஹர் அலி என்கின்றவர் மணல் குவாரி அள்ளுவதை பற்றி புகார் அளித்த ஒரே காரணத்துக்காக லாரியை வச்சு ஏற்றி கொன்னாங்க. அந்த இஸ்லாமியரை பத்தி இந்த திடீர் அப்பா அது கவலை இருந்துச்சா? இல்ல. இன்னைக்கு தெருக்கு தெரு கள்ளச்சாராயம், கஞ்சா வியாபாரம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு, இரும்பு கரம் கொண்டு அடக்குமே என்று சொன்னாங்க. அதை பத்தி என்னைக்காவது கவலைப்பட்டு இந்த திடீரப்பா வாழத்தோன் பேசுறத பாத்தீங்களா? இல்ல. ஒவ்வொரு ஸ்கூல்லயும் பாலியல் கொடுமை, பெண் குழந்தைகளை தாண்டி இன்னைக்கு பசங்களுக்கு கூட பாலியல் கொடுமை, பள்ளி ஆசிரியர்களே, அதாவது பிரைவேட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஆசிரியர்களே செய்யக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. இது ஏன் நடக்குதுன்னா திமுக ஆட்சி மேல பயம் கிடையாது. தப்பு பண்ணா திமுக நம்மளை காப்பாத்தும், அவனுக்கு தேவையெல்லாம் திமுக மெம்பர்ஷிப் கார்டு, கார்ல திமுக கொடி, இத போட்டா என்ன தப்பு வேணா பண்ணலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துருச்சு. திமுக போல தமிழகத்துக்கு ஒரு தீய சக்தி இதுக்கு முன்னாடி இருந்ததும் கிடையாது. நிச்சயமாக சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருக்க போவதும் கிடையாது. திமுகவை முழுக்க ஒட்டுமொத்தமாக சுருட்டி வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலை நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த பாஜக தமிழகத்தில் நிச்சயம் செய்யும் என்கின்ற உறுதியோடு உங்களால் என்னால் உங்களால் முன்பாக பேச முடியும். இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி. இன்னைக்கு நல்ல திட்டங்கள் எவ்வளவோ கொண்டு வர பார்க்கறாங்க, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர விடாம, மாணவர்களை படிக்க விடாம, முன்னேற விடாம, வளர்ச்சிக்கான திட்டங்கள் எந்த பகுதி வளர்ச்சிக்கான திட்டங்களை வர விடாம தடுத்து கொண்டு இருந்து இவங்க குடும்பத்தை மட்டும் முன்னிறுத்தி திரு உதய ஸ்டாலின் சொல்றாரு, கல்வியை மாநில பட்டியல் கொடுங்கிறார். மாநில பட்டியல் கொடுக்கலாம், நீங்க என்ன பண்ணுவீங்க? டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம், அதாவது டெபுட்டி கலெக்டர், டிஎஸ்பி போன்ற பதவிகளுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுல ஒரு கேள்வி, மு க ஸ்டாலின் அவர்களை மக்கள் தாயுமானவர் என்று அழைப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்கிறாங்க. இத படிச்சு எழுதி என்ன பண்ண போறாங்க நாளைக்கு டெபுட்டி கலெக்டரா வந்து? இது ஒரு எக்ஸாமினேஷன், இது ஒரு கேள்வி. இவரை யார் தாய், அவங்க இவங்க வந்து சொல்றாங்க, அதாவது டிஎன்பிஐ சொல்றாங்க அவர் தாயுமானவருங்கிறாங்க, அவர் அவரே அப்பான்னு சொல்லிக்கிறாரு. இது கவர்மெண்டா என்ன நடத்துறாங்கன்னு யாருக்குமே தெரியல.
இப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒரு பக்கம் பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஆளுங்கட்சி அந்த தைரியத்தை இருக்காங்க. ஆனா உறுதியாக மக்களே தைரியமா இருங்க, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன்ல, மாநில தேர்தல்ல நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழ் அமைய போகின்ற ஒரு மாபெரும் கூட்டணி தமிழகத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை, ஒரு ஒரு தமிழகத்துக்கான ஒரு ஏற்றத்தை, திமுகவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து உறுதியாக ஆட்சியில் அமர்வதற்கான அனைத்து விஷயங்களும் முன்னெடுக்க போகிறோம் என்கின்ற நம்பிக்கை, என்கின்ற தைரியம் பிறந்திருக்கிறது. திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக கடினமான சூழ்நிலை, எல்லா கடினமான சூழ்நிலையிலையும் உட்கார்ந்து திரும்ப திரும்ப எவ்வளவு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நீங்க முன்னெடுத்து வைக்கிறார்கள். நீங்க ஊடகங்கள் வந்து பிஜேபிக்கு சாதகமாக இல்லை. நீங்க இப்ப பேசும்போது சொன்னாங்கல்ல, இந்த வேடன் பத்திரிகை, பிரதமர் அவர்கள் உலகில் உள்ள எந்த நாட்டுக்கு போனாலும் புரோட்டோகாலை பிரேக் பண்ணி, இமானுவேல் மேக்ரோன்லாம் நீங்க பிரான்ஸ் பிரசிடென்ட் எல்லாம் இந்த புரோட்டோகால் சொல்லுவாங்க, அதை பிரேக் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு வந்து நம்ம பிரதமர் வழி அனுப்பி வைக்கிறாங்க. உலக நாடுகள் பார்த்து பயப்படக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் நம்ம பிரதமருக்கு சேர் எடுத்து போடுறாரு. இந்த அளவுக்கு நம்ம பிரதமரோட மரியாதை உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவருக்கு கை கால விலங்க போட்டு ஒரு பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்கன்னா இது நம்ம நாட்டுக்கு செய்த துரோகம் இல்லையா? அந்த துரோகத்துக்கான பலனை இன்னைக்கு இந்த விகடனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பத்திரிகை சுதந்திரம் என்பது ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி மீறி நம்ம நாட்டோட பிரதமர், பிஜேபியோட பிரதமர் கிடையாது. இந்தியாவில் வாழக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அவர்தான் பிரதமர் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் அசிங்கப்படுத்துவதை இந்தியர்கள் யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். அதை ஊடகங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பா இந்த வாய்க்கு வந்தபடி பேச பேசக்கூடிய வாய்க்கு வந்தபடி பேசக்கூடிய இந்த திமுகவை சார்ந்த நபர்கள் உணர வேண்டும். பட்ஜெட்னா என்னன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, எதுக்காக போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இருநூறு ரூபாய்க்காக வாய்க்கு வந்ததை கண்டதை பேசி உங்களே நீங்க ஏமாத்திக்காதீங்க என்கின்ற அறிவுரையும் உங்களுக்கு கூறி, உங்களுக்கு புரியலன்னா பக்கத்து வீட்டுல பிஜேபி கண்டிப்பா இருப்பாங்க, அவங்கள போய் கேளுங்க, எங்க ஆளுங்க சொல்லி கொடுப்பாங்க, இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கோங்க. முட்டாள்தனமா இருந்து உங்க தலைவர்கள்ட்ட ஏமாறாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் திமுக கொடி கட்டுறவன் கொடி கட்டிட்டே தான் இருப்பான். ஆனா கொடி கட்டினவன் போஸ்ட் ஓட்டினவன் இன்னைக்கு பிஜேபி மேடையில வந்து அலங்கரித்து மாவட்ட தலைவர்களாக மண்டல தலைவராக வரக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இது தகுதியின் அடிப்படையிலான கட்சி. இந்த கட்சிக்கு அழிவு என்பது கிடையாது. ஏனென்று கேட்டால் ஒரு குடும்பத்தை நம்பி பிஜேபி கிடையாது, கொள்கையை நம்பி மட்டும்தான் பிஜேபி இருக்கிறது. இந்த கொள்கை என்பது இந்த உலகில் கடைசி இந்து உள்ளவரை பிஜேபி என்கின்ற இயக்கம் நிச்சயம் இருக்கும் என்பதை மனதில் நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மேடையிலே இந்த மாவட்டத்தை இதுக்கு முன்பாக மிக சிறப்பாக வழிநடத்திய அண்ணன் திரு வேதா சுப்பிரமணியம் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய திரு மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்ட தலைவர் திரு குருமூர்த்தி அவர்களுக்கும், திரு மகளிரணி சார்ந்த திரு மகேஸ்வரி மகேஸ்வரி அவர்களுக்கும், இளைஞரணியின் மாநில பொதுச் செயலாளர் திரு மோகன்குமார் அவர்களுக்கும், திரு ஐடி பிரிவின் மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்களுக்கும், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் உரையாற்றிய மாநிலத்தின் துணைத் தலைவர் அண்ணன் திரு டால்பின் ஸ்ரீதர் அவர்களுக்கும், அக்கா திருமதி சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும், இந்த மன்றின் தலைவர் திரு வெங்கடேசன் அவர்களுக்கும், திரு கே செந்தில் அவர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, திரு ரத்னபால சுப்பிரமணியன், திரு திருமதி புவனேஸ்வரி, திருமதி ராதிகா ரமேஷ், திரு ஜோதி பிரகாஷ், திரு கோகுலகிருஷ்ணன், திரு பொலிசை ரவி ஆகிய மண்டல் ஆகிய முன்னாள்.